1883வது ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி கார்ல் மார்க்ஸ் இறந்து போனார். அவர் சிந்திப்பதை நிறுத்திக் கொண்டார் என்றுதான் சொல்கிறார். அவர் இறந்து போனார் என்பது கூட அல்ல. அவருடைய வீட்டில் ஒரு சாய்வு நாற்காலியில் எப்போதும் போல சிந்திப்பது போலவே அமர்ந்து கண்ணை மூடி ஒரு நோயாளியாக மார்க்ஸ் இறந்து போனார். அவருடைய உடல் ஹைகேட் செமெட்ரி என்று சொல்லப்படக்கூடிய ஹைகேட் கல்லறையில் தான் புதைக்கப்பட்டது. அந்த மார்க்ஸ் அவருடைய கல்லறையில் கொண்டு போய் புதைக்கிற தருணத்தில் அன்றைக்கு உடன் இருந்தவர்கள் வெறும் 11 பேர். அந்த 11 பேர் அருகில் நிற்க ஏங்கல்ஸ் ஒரு உரையாற்றுகிறார். அந்த உரை வரலாற்றில் ஒரு மகத்தான உரை. இந்த மனிதர் இன்றைக்கு ஒரு எளிய மனிதராக, வெறும் சொற்ப மனிதர்களால் நேசிக்கப்படக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் ஒரு காலத்தில் இவரை உலகமே கொண்டாடும், இந்த உலகத்திற்கே வழிகாட்டியாக மார்க்ஸ் இருக்கிறார் என்பதை உலகம் ஒரு நாள் நிச்சயம் புரியும் என்று ஏங்கல்ஸ் ஆற்றிய உரை நாடி நிறுவனமாக.